தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கேராகுல விதை விதைக்கிறான். அந்த பஞ்ச காலத்திலும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிட்டார். அல்லேலூயா. நம் கரங்களை தட்டி தேவனை மேம்படுத்துமா. பஞ்ச காலத்தில் அக்கம் பக்கத்தில் எல்லாம் பஞ்சம், தண்ணி இல்லை. ஆனால் இவனுக்கு நல்லா விதை விதைத்த ஒரு விதை போட்டால் அது 100 விதையாக மாறுது. அல்லேலூயா. 100 மடங்கு ஆசீர்வாதம். 30 அல்ல, 60 அல்ல, 100 மடங்கு. அல்லேலூயா. 100க்கு 100 அறுவடை கிடைக்கிது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவன் என்ன பண்ணிட்டான்னா 13ஆம் வசனத்தில் நம்ம பார்க்குறோம், அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அல்லேலூயா. அவன் பெரியவனானோடனே அவனுக்கு என்ன ஆயிடுச்சு? அவனுக்கு ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, பணிவிடைக்காரர்கள் இப்படி என்ன பண்ணியாச்சு, பெருகியாச்சு. இதனால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு, அல்லேலூயா. உடனே இப்போ ஒருத்தர் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் ஆசீர்வதிக்கிறார், நல்லா பலுகி பெருகி வர்றாங்கன்னா எல்லா ஊருமே உண்டு, பொறாமை வந்துடும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சென்னையில் ஒருத்தர் வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவில் ஒரு வீடு இடத்த வாங்கி அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு 2-3 மாடி கட்டிட்டார். கட்டினோன்னு அந்த இடத்துல எல்லாம் பொறாமை வந்து செய்வன மாதிரி வச்சு அவர் அங்கே இருக்காமல், நான் அப்போ சொன்னேன், நீங்கள் வந்து என்றைக்குமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒரு ஸ்டேஜில் தான் ஒரு இடத்துல இருக்க முடியும். அதுக்கு பிறகு கொஞ்சம் வளர்ச்சி வந்தாச்சுன்னா, இப்போ பாருங்கள், நம்ம அண்ணா நகரில் ஃபஸ்ட்டு வீடு சென்னையில் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் வந்து என்னாச்சு, ஒரு அளவுக்கு லிமிட்டுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, பெரிய பணக்காரங்க அங்கே இருக்க முடியாது. உடனே என்ன பண்ணியாச்சு, போயஸ் கார்டன் போயிட்டாங்க. அல்லேலூயா. ஜெயலலிதாவாக இருக்கட்டும், ரஜினிகாந்தாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, போயஸ் கார்டன் போயிட்டாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி வர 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 என்ன பண்ணணும், இடத்த மாற்றிட்டே இருக்கணும். அதே இடத்துல கஷ்டப்பட்டு ஒன்றுமே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இடத்துல வீடு வாசல்லாம் வந்து கட்டி ஆடு மாடு பெருக்கம் வரும் பொழுது ஊராருடைய கண்ணு எங்கே தான் இருக்கும். வரும்போது எப்படி இருந்தா, ஒன்றுக்கும் வழி இல்லாமல் கஞ்சி வழி இல்லாமல் இருந்தா, இப்போ என்னாச்சு, இப்படி வந்துட்டா, அப்போ இங்கே இப்படி கொள்ளடிச்சிட்டா, அப்படி பண்ணிட்டா என்னன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கதையை கட்டி பொறாமைப்பட்டு அவங்கள கரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் என்ன ஆயிரும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாக்கல் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்படி தான் என்னாச்சு, இந்த ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு ஐஸ்வர்யன் ஆனோடனே, ஆபிரகாமை போல் பலுகி பெருகணுன்னே அங்கே என்னாச்சு, கேராரூர் என்ன மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அங்குள்ளவங்க அவன் மேல் பொறாமை கொள்ள ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த பொறாமை பண்ணுறோன்னே என்ன ஆச்சுன்னா, பொறாமை வந்து எப்படின்னா, இப்போ நாங்களே இருக்கிறோம், எங்கள் இந்த அன்பு நேரத்தில் இருந்தோம். அன்பு நேரத்தில் இருக்கும்போது கேட்ஸ்டெல்லாம் இல்லை, சும்மா ஊரில் தான் இருந்தோம். ஆனால் அங்கே ஜெப கூட்டம் மாதிரி நடத்துவோம், மாதத்தில் ஒரு நாள் நடத்துவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து காரில் அதுலலாம் எல்லாம் வருவாங்க, ஜெபம் பண்ணிட்டு போவாங்க. மாதத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எல்லோரும் வருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் பக்கம் வருவாங்க. ஒரு சும்மா வீட்டில் தான் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, நான் அந்த ஊரில் யார்கிட்டையும் போய் வீட்டுக்கு போகிறதில்ல, எங்கேயுமே போகிறதில்ல. ஆனால் எங்களுக்கு நல்ல வசதியாக இருக்குது, கார் இருந்துச்சு, எல்லா வசதியும் இருந்துச்சு. அப்போது அவங்களுக்கு எங்கள் மேலே என்ன இருக்குது, ஒரு பொறாமை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் என்னாச்சு, நாங்கள் அந்த ஊரில் இருந்து அங்கே இருந்ததை நாங்கள் கார்லாம் அங்கேயும் கொடுத்தோம், பைக்கு கொடுத்தோம், எல்லாமே கொடுத்துட்டு சும்மா தான் வந்தோம். ஆனாலும் அவங்களுக்கு என்ன இல்லை, உடனே அது என்னாச்சு, அதுலேயும் ஒருத்தவங்க வந்து ப்ரேயர் நடத்தக்கூடாது, இவங்க என்ன எல்லா பொருளும் நம்ம மக்களுக்கு கொடுக்குறாங்க, நல்லா எல்லாம் அதை தந்தாங்க இதை தந்தாங்கன்னு எல்லாம் இவங்கள புகழ்ந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு நாங்கள் ஜெப கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஐயர்கள்ட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. அல்லேலூயா. பிறகு நாங்கள் அதில் சரின்னு வெளியில் வந்துட்டோம். கர்த்தருக்கு சோதனை. எதுக்கு சொல்கிறோன்னா, இப்போ நாங்கள் இங்கேயே இருக்கிறோம், இங்கே நாங்கள் எங்கேயுமே வெளியில் போகிறது கிடையாது, எந்த வீட்டுக்கும் போகிறது கிடையாது, வர்ற தர்ற சம்பளத்தை வச்சுட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார்? போஷிக்கிறார். அல்லேலூயா. இப்போ பாருங்கள், இப்போ இன்றைக்கி இந்த வாரத்தில் கிட்டத்தட்ட வெளியிலேருந்து அமெரிக்காலேருந்து ஒரு 3000 ரூபா, அவங்க திடீர்னு 50,000 போடுவாங்க, 1 லட்ச ரூபா போடுவாங்க அமெரிக்காவிலேருந்து. ஆனால் ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று வாங்கணும்னு பார்த்தேன், 2000 ரூபா. உடனே அது புக் பண்ணி ஒரு மணி நேரத்தில் 2000 ரூபா வந்துச்சு. அல்லேலூயா. எனக்கு எது வேணுமோ நான் நினச்ச உடனே நான் எனக்கு வாங்குறேன், அதுக்கு பணம் வருது. அல்லேலூயா. அதுக்காக நான் ஒவ்வொரு வீட்லையும் பிச்சை எடுத்து அந்த அளவுக்கு என்ன ஆண்டவர் என்ன பண்ணல, வைக்கவே இல்லை. எந்த ஊர்லேயும் போய் யாருக்கிட்டையும் உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஏதாவது எனக்கு தேவை இருக்குது ஜெபம் பண்ணின்னு சொல்லிட்டு மறைமுகமாக நான் பிச்சை கேட்டிருக்கேனா? பிச்சை கேட்டதில்லை. இல்லையா? கர்த்தருக்கு நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க, டேரெக்டாக சொல்லுவாங்க எனக்கு இது தேவை இருக்குது தாங்கன்னு கேட்பாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த காரியம் தேவை இருக்குது, வீட்டில் இவ்வளோ 5000 தேவை இருக்குது, 10,000 இருக்குது, ஜெபம் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மறைமுகமான பிச்சை. அல்லேலூயா. இதோட நான் ஆண்டவர் என்ன பண்ணல, என்ன கேட்க வைக்கிற வைக்கல. அல்லேலூயா. என்னுடைய தேவன், என்னுடைய எஜமான் வந்து ஐஸ்வர்ய சம்பந்தர். அல்லேலூயா. இப்போ நான் வந்து இப்போ வந்து உலகத்தில் 2 கம்பெனி இருக்குது. ஒரு கம்பெனியில் நான் வேலை பார்க்குறேன், இன்னொரு கம்பெனியில் நான் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேனோ அந்த கம்பெனியில் தான் சம்பளம் தரணும். அது பக்கத்து கம்பெனியில் போய் நான் எனக்கு சம்பளம் கொடுக்கணும்னா அவன் என்ன பண்ணுவான், என்ன பண்ணுவாங்க? அப்போ அதே போல தான் இப்போ நான் வந்து தேவனுக்கு வேலை பார்க்குறேன். அப்போ தேவன் தான் எனக்கு அவருடைய பரலோகம், அவருடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன், அவருக்குடைய வேலைக்காரன். அப்போ அவர் தான் என்ன போஷிக்கணும். இல்லையா? அதை விட்டு உலகத்தில் ஒருத்தன்ட்ட போய் நான் ஆண்டவர் ஊழியம் பண்ணுறேன், எனக்கு காணிக்க விடு அப்படின்னு சொல்லி நான் கேட்குற தப்பு தானே? தப்பா இல்லையாங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனாலும் என்ன ஆச்சுன்னா, இப்போ நாங்கள் வெளியிலே போகிறதில்ல, எதுவும் பண்ணுறதுன்னா என்ன இருக்கும், இவங்க எப்படி சாப்பிட்றாங்க, இவங்க எப்படி, அப்போ அது ஒரு பொறாமையாக தான் இருக்கும். எல்லாம் போகிற இடத்துல எல்லாமே இவங்க சும்மா இருந்துக்கிட்டு தூங்கிக்கிட்டு, நாங்கள் என்ன பண்ணுறோம், வெளியில் நாங்கள் எங்ககிட்டே சொல்லியிருக்காங்க, நாங்கள் உருண்டு பிறண்டு உட்கார்ற கூட இடம் நேரம் இல்லாமல் நாங்கள் உழைக்கிறோம், ஆனால் நீங்கள் படுத்து கிடந்து நல்லா தூங்குறீங்க அப்படிம்பாங்க. அல்ல நேர்லேயே சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் உங்களே மாதிரி தங்கம் வேணும், வெள்ளி வேணும், என் பிள்ளையில ஐஸ்வர்யம் கட்டி கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு இது இல்லை. அல்ல இல்லையா? அதனால் நாங்கள் உருள வேண்டியில்லை, புரள வேண்டியில்லை, நாங்கள் தூங்கிட்டு இருப்போம். அல்ல இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்ன. அப்போ இந்த பொறாமை வந்து எதுனா, நம்ம சும்மா இருந்து சாப்பிட்றதுக்கு யாருக்குன்னு பண்ணாது, பிடிக்காது. அல்ல இல்லையா? அது உண்மை உலகத்தில். இப்போ நீங்களே இருக்கிறீங்க, நல்லா ஐஸ்வர்யமாக இருக்கிறீங்க, வரும்போது இந்த ஊரில் கஷ்டப்பட்டுருப்பீங்க, நல்லா வசதியாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக 4 பேர் என்ன பண்ணுவாங்க, உங்கள் மேலே பொறாமை கொள்ளவா தான் செய்வாங்க. அல்ல இல்லையா? அதே போல் தான் பொறாமை கொண்டாங்க. பொறாமை கொண்டோன்னே என்ன பண்ணாங்க, அவங்க தண்ணிக்கு என்ன பண்ணாங்க, ஒரு துறவை வெட்டினான் ஈசாக்கு, வேலைக்காரங்க வெட்டினாங்க, அதில் தண்ணி வந்துருச்சு. உடனே அது என்ன பண்ணிட்டாங்க, இது எங்களுக்குள்ளது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, கேரார் ஊர்க்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, பிடிங்கிட்டாங்க. உடனே மறுபடியும் ஒரு துறவை வெட்டுறாங்க, அதுலேயும் தண்ணி வந்துருச்சு. இப்படி கடைசியில் ஒரு கேராரில் என்ன பண்ணாங்க, ஒரு இடத்துல சித்னா ஆயிடுச்சு, ரெண்டாவது ட்ரிப்பு அவன் பேரிட்டான். அதுக்கடுத்தது பெயெர்செபாவுக்கு போனான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கேயும் என்னாச்சு, அங்கே ஒரு துறவை வெட்டும் போது அது என்னாச்சு, தண்ணி கிடச்சிது. அதுக்கு யாரும் என்ன பண்ணல, எதிர்ப்பு சொல்லலை. அதுக்கு என்ன பண்ணான், ரெகோபோத் அப்படின்னு சொல்லி பேரிட்டான். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி பலுகி பெருகி இப்படி இருக்கும்போது கடைசியில் என்ன ஆச்சு, இப்போ தான் நம்ம தேவனுடைய செய்திக்கே வர்றோம். அப்போ அந்த யார் விரட்டி விட்டாங்களோ அந்த ஊர்லேருந்து, யார் வந்து எங்கே துறவு துறவுன்னு சொல்லி எல்லாம் பிடுங்கினாங்களோ அவங்களே வந்து யார் வர்றான்னு பாருங்க. அபிமெலேக்கும் அவன் சிநேகிதராகிய அகுசாத்தும் அவன் சேனாதிபதியாகிய பிகோலும் கேராரிலிருந்து அவனிடத்துக்கு வந்தார்கள். கேரார்லேருந்து மறுபடியும் வர்றாங்க. இவன் சேபாவில் இருக்கிறான், கேரார்லேருந்து வர்றாங்க. வந்து என்ன சொல்கிறான்னு பாருங்க. ஈசாக்கு அவர்களை நோக்கி, என்னிடத்தில் ஏன் ஏமாந்தீங்க அப்படின்னு கேட்குறான். அதற்கு என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே அப்படின்னு சொல்கிறான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. இந்த காரியத்தை கண்டு கொள்ள வரையிலையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம மேலே பொறாமை கொள்வாங்க, நம்ம விரட்டுவாங்க, நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ளணும், அவங்க சுதந்திரத்துக் கொள்ளணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. என்னைக்கு கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அன்னைக்கு நம்மகிட்ட சமாதானமாகி ஓடிடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அது வரையிலும் நமக்கு என்னதான் பிரச்சனை தான். நாங்கள் நிறைய ஊரில் அப்படி தான் இருப்போம். இப்போ இருக்கும்போது எப்படி சிலர் இப்போ எங்கள் மேலே மோதுவாங்க, அதான் இந்த கல்லின் மேல் மோதுகிறவன் நொறுங்கி போவான். அதே மாதிரி நிறைய பேர் மோதுவாங்க, நீங்கள் சும்மா இருக்கீங்க அப்படி இருக்குன்னு பொறாம கொள்வாங்க. அது மேலே தேவையில்லாத இல்லாத பொல்லாதன்னு சொல்லுவாங்க. எப்படியாவது ஊரை விட்டு விரட்டணும்னு நினைப்பாங்க. எல்லாம் நடக்கும். கடைசியில் யார் விரட்டணும்னு நினைக்கிறான் அவங்களே காலைல வந்து எங்கள் குடும்பத்தில் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு, நீ உங்கள்கிட்ட ஆண்டவர் இருக்கிறாரு, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட காரியம் எங்கே நடந்திருக்குது? இந்த ஈசாக்குக்கு நடந்துச்சு. அப்போ இப்போ நீங்கள் உங்களை வந்து யாராவது அப்படி சொல்கிறாங்களா, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதுதான் சாட்சி. அல்லேலூயா. இப்போ சிலவங்களை பார்த்தீங்கன்னா அவட்ட பேச முடியாது, அவட்ட பேய் இருக்குது அப்படிம்பாங்க. அல்லேலூயா. அவன் பிசாசு பிடிச்சி ஆடிடுவா, ஒரு வார்த்தை சொன்னால் நான் 1000 வார்த்தை பேசிடுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சாட்சி இருக்குதா? இல்லை உங்களோட கர்த்தர் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் சாட்சியாக இருக்கிறீங்களா? சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருக்கிறான்னு சொல்லி என்ன பண்ணணும்? சாட்சி இருக்கணும். அது அப்போ தான் நாம் வந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் உண்டு. அல்லேலூயா. கர்த்தருக்கு சோத்திரம். பாருங்க, 28 நம்ம பார்க்குறோம். 26, 28 அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம். அல்லேலூயா. நாங்கள் இனி என்ன பண்ண மாட்டோம்? உம்மை தொடாமலும் நன்மையை உமக்கு செய்து நன்மை தான் செய்வோம். இனி என்ன பண்ண மாட்டோம்? உங்களை விரட்ட மாட்டோம், உங்களுக்கு எந்த தீமையும் செய்ய மாட்டோம், நன்மையை செய்வோம். சமாதானத்தில் அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோட உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம். நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சும்மா செல்வம் புகழ் எல்லாம் வந்த உடனே மனுஷன் சம்பாதிச்சது என்ன பண்ணாது? நிலைச்சு நிற்கவே நிற்காது. கர்த்தர் ஆசீர்வதிக்கணும், கர்த்தர் நம்மோடு இருக்கணும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனாக இருந்தால் நமக்கு எதிராக இருக்கிற சத்துரு கூட, சாத்தான் கூட நம்முடைய காலில் வந்து விழுவான். கை தட்டக்கூடாதா?
அல்லேலூயா. கர்த்தருக்கு பொல்லாத, நமக்கு விரோதமாக எழும்பின பொல்லாத மனுஷர் மாத்திரம் காலில் வந்து விழ மாட்டாங்க, அவங்க பிள்ளைகளும் வந்து விழுவாங்களாம். அல்லேலூயா. வேதத்தில் அப்படிதான் இருக்குது, அவங்க பிள்ளைகளும் வந்து விழுவாங்களாம். அது மாத்திரம் இல்லை, சாத்தானும் என்ன பண்ணிடுவான்? சரண்டர் ஆயிரும். அல்லேலூயா. கர்த்தருக்கு சாத்தானும் இவன் மேலே என்ன பண்ண முடியாது, இவனுக்கு விரோதமாக எந்த மனுஷன் எழுப்பிட்டாலும் இவனை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சாத்தானுக்கும் தெரிஞ்சு போவோம், மனுஷர்களுக்கும் தெரிஞ்சிடும், பொல்லாத மனுஷர்களுக்கும் தெரிஞ்சிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது பிறகு நமக்கு என்ன இல்லை, உபத்திரமே கிடையாது. அதான் பாருங்க, அடுத்து பாருங்க. அவன் அவர்களுக்கு விருந்து பண்ணினான், அவர்கள் புசித்து குடித்தார்கள். அதிகாலையில் எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டுக் கொண்டார்கள். பின்பு ஈசாக்கு அவர்களை அனுப்பிவிட்டான். அவர்கள் அவனிடத்தில் சமாதானத்துடன் போய்விட்டார்கள். அந்நாளிலே தான் ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து, நாங்கள் துறவு வெட்டின செய்தி அவனுக்கு அறிவித்து தண்ணீர் கண்டோம் என்றார்கள். அதற்கு சேபா என்று பெயரிட்டான். ஆகியால் அந்த ஊர் பெயர் இந்நாள் வரைக்கும் பெயெர்செபா எனப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, அப்போ நம்ம தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படி தேவனுடைய சித்தம் செய்கிறவர்களாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் என்ன, இவன் இப்போ இந்த ஈசாக்கு ஆசீர்வாதப்படுறதுக்கு என்ன காரணம்? ஈசாக்கோடு தேவன் இருக்கிறதுக்கு என்ன காரணம்? எப்படி? அதாவது ஈசாக்கிட்ட தேவன் என்ன சொல்றாரு? நீ இந்த தேசத்தை விட்டு என்ன பண்ணாத, எகிப்துக்கு போகாத அப்படின்னு, பஞ்ச காலத்தில் எகிப்துக்கு போயிடாத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்ற அந்த தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன பண்ணான்? இருந்தான். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போய் இப்போ புருஷனையும் பிள்ளைகளையும் இழந்து வந்தது யாரு? நகோமி. அவன் என்ன பண்ணா, பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்துச்சுன்னா என்ன பண்ணிட்டா? ஓடிட்டா. அல்லேலூயா. கர்த்தருக்கு கடைசியில் போயிட்டு வரும்போது என்ன ஆயிட்டு? புருஷனும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது, எல்லாத்தையும் இழந்து வந்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு. அப்போ தேவனுடைய ஒரு வார்த்தை, தேவனுடைய சித்தம் நமக்கு இது எந்தெந்த ஊரில் இருக்கணும், எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ச்சிருக்காரோ அந்த இடத்துல தான் இருக்கணும். அதை விட்டுட்டு பஞ்சம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வெளியூரில் போய் சம்பாதிச்சு வந்துடலாம், வெளிநாட்டுக்கு போயிடலாம், அங்கே போயிட்டு இங்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தேவனுடைய சித்தம் இருந்தால் போகிறத பற்றி தப்பு இல்லை. மற்றபடி போயிட்டோம்னா அங்கேருந்து வரும்போது தலை குனிஞ்சு ஒன்றும் இல்லாமல் தான் வரணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் ஈசாக்கு தேவனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ணான்? கீழ்ப்படிஞ்சான். அதே மாதிரி ஆபிரகாம் என்ன பண்ணான்? நீ போ அப்படின்னாரு. அவன் எங்கே போகிறது, என்ன செய்கிறது, எங்கே போகிறான் அப்படின்னு சொல்லி ஒன்றுமே தெரியாது. எதுவுமே அறியாமல் தேவனுடைய வார்த்தை கிழிஞ்சு நீ போகணும்னா என்ன, தன்னுடைய தேசத்தை, தன்னுடைய இனத்தை, தன்னுடைய சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணிட்டான்? போயிட்டான். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை கேட்டு தேவனுடைய வார்த்தையினுடைய தேவனுடைய கட்டளையினுடைய போயிட்டான். அதனால ஆபிரகாம் என்ன பண்ணான்? ஆசீர்வதிக்கப்பட்டான். ஈசாக்கு நீ எந்த எகிப்துக்கு போகாத, நீ இப்போ இங்கே இருக்கிற இடத்துல என்ன பண்ணு, வித வித உனக்கு ஆசீர்வாதம் தருவேன், ஆபிரகாமின் தேவன் நான் சொல்கிறேன், ஆபிரகாம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் உனக்கும் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னது. அது அவருக்கு என்ன பண்ணான்? 100க்கு 100 அப்படி கீழ்ப்படிஞ்சான். அதனால 100க்கு 100 ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. நாமும் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் சொல்கிற ஊரில் சொல்கிற இடத்துல இருந்து அவர் என்ன தொழில் செய்ய சொல்கிறாரோ, எங்கே போக சொல்கிறாரோ அங்கே மட்டும் நம்ம போனோம்னா நிச்சயமாக நம்ம போகிற இடத்துல நமக்கு 100க்கு 100 ஆசீர்வாதத்தை தருவார். அல்லேலூயா. இப்போது இருக்கிறதை காட்டிலும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஈசாக்கை போல நாம் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. கீழ்ப்படியும் பொழுது நமக்கு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தருவது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மோடு இருப்பார். நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் தாமே ஆசீர்வாதம்.